வாழ்க்கையில் எதிர்பாராத சம்பவங்கள் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விடயங்கள் நடக்கும் அந்த நேரத்தில் இந்த கல்வி துடிக்க ஆரம்பிக்கும் பதற ஆரம்பிக்கும் நான் நினைச்சே பார்க்கல இப்பதான் சிரிச்சு முடிஞ்ச சிரிப்பு முடிய முன்னாடி அழுக வந்துட்டு என்று சிலர்கள் துடிக்க ஆரம்பிப்பாங்க அல்லாஹுடைய நல்லே அப்படி என்றால் என்ன இந்த மாதிரியான சோதனைகள் வருகிற நேரம் இதை நிப்பாட்டுவதற்கு ஏதாவது வழிகள் உண்டா அப்படின்னு ஒரு ஆய்வு நடத்தி பார்த்தா ஒரு விடயத்தை மட்டும் நான் சொல்லுவேன் இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஜீவனுக்கும் ஒரு விடயம் முடி இன்னொரு விடயம் வந்தே ஆகும் என்பதை சொல்லுது இந்த மண்ணில காலை வைத்தால் துனியா இது ஜென்னா காலை வைத்த ஒரு ஆளுக்கு ஒரு விடயம் மறு விடயம் வரும் இப்பதான் உன் முடிச்சுட்டு திரும்புவீங்க இன்னொன்று அதை முடிப்பீங்க இன்னொன்று வந்து நிற்கும் அதை முடிப்பீங்க இன்னொன்னு வந்து நிற்கும் இது ஓயாது ஓயாது என்பது மோமினுடைய பார்வை ஒரு காலமும் ஓயாது இதுக்கு அடுத்ததாக முடிஞ்சிருமா இல்ல ஆனால் ஒன்று முடிய ஒன்று முடிய ஒன்று வர்ற நேரத்தில் உங்க கல்வி சொல்லும் முடிந்தது லேசே இப்ப அதை கஷ்டமே இதை முடிக்க பார்ப்பீங்க இன்னொன்று புதுசா வந்து அது ரொம்ப லேசா இருந்துச்சு இது அதை விட ரொம்ப ஹார்டா இருக்கிறது வரக்கூடிய புதுசா வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் ரொம்ப பாரதூரமாக ரொம்ப கஷ்டமான மாதிரி இருக்கும் இப்படியான பிரச்சனைகள் வர்ற நேரம் மனிதர்கள் மனசு தளர்ந்து போறாங்க எதுக்கப்பா துணியா வாழ்க்கை நினைக்கிறாங்க சில பேர் தற்கொலை பண்றாங்க சில மனிதர்கள் ஈமான விடுறாங்க இது ஏனென்று தெரியாம துடிக்கிறாங்க நல்ல புரிஞ்சுக்கோங்க சுருக்கமாக என்னால் முடியுமான அளவுக்கு மிக சுருக்கமா உங்களுக்கு மத்தியில இந்த உரையை நிகழ்த்த நினைக்கிறேன் அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு வீடு வீடா தட்டுங்க புத்தலத்தை போய் ஒவ்வொரு வீடு வீடா தட்டுங்க பிரச்சனை இல்லாத ஒரு வீடையும் நீங்க பார்க்க மாட்டீங்க பெரிய பணக்காரா இருந்தா சில பேர் அவருக்கு புள்ளை இல்லாம இருக்கும் சில பேருக்கு புள்ளை எல்லாம் கொடுத்தா அவருக்கு பணமே இல்லாம இருக்கும் சில பேருடைய வீட்டுக்கு போறோம் பெரிய ஆஜியார்

அல்லாஹுடைய நெல்லடியார்களே பிரச்சனைகள் சொல்லிக் கொண்டு வராது சொல்லாமலே கதவை தட்டும் ஒன்று முடிய மத்த ஒன்று உங்களுக்கு தட்டும் இதனோடு நீங்க சிரிக்கலாம் நினைச்சிடாதீங்க அடுத்த ஒண்டுக்கு ரெடி ஆகும் சாபாக்கள் இந்த யுத்தத்தோட எல்லாம் முடிஞ்சு நினைக்கல அடுத்தது எப்போன்னு பார்த்தாங்க அது முடி அடுத்தது எப்போன்னு பார்த்தாங்க அது முடி அடுத்தது எப்போன்னு பார்த்தாங்க அல்லாவுடைய நல்லடியார்களே வாழ்க்கையில் கடைசி நிமிடங்கள் வரைக்கும் இந்த பிரச்சனை நடக்கும் இதுக்கு எப்படி முகம் கொடுக்கிறது இந்த நேரம் எப்படி நிம்மதி வரும் என்பதை சுருக்கமா சொல்றேன் அல்லாஹு செல்ல சானுகோத்தாலா ஆதமலை சாத்த படைச்சான் படைச்ச உடனே நான் ரொம்ப அதாவது ஆதமலை சாத்துக்கு அல்ல எது ஸ்ட்ரென்த படைச்சான் அறிவு ரொம்ப அறிவாளி அவர் ஆனால் கல்புல ரொம்ப மனித படைப்பு பொறுத்தளவுல கல்பு அவசரமா பதறிடும்

நீங்க உங்க வாதத்தில் உண்மையாளராக இருந்தா சொல்லுங்க எங்களுக்கு நீ எதை படித்து தந்து அதை தவிர வேற அறிவு இல்லையா ஒப்புக்கொள்றாங்களுடைய தோல்வி அந்த நேரத்தில் அறிவுல அல்லாஹ் அவர்கள் ரொம்ப நன்றி உள்ளாடியார்கள் வானவர்கள் தப்பே பண்ண மாட்டாங்க ஆதமலை அறிவுல வானலோக அதிர்ந்து போகுது அல்லாவுடைய புதிய படைப்பு இதுக்கு முன்னாடி ஒளியால மறக்குமார்கள் நெருப்பால ஜின்கள் படைக்கப்பட்டிருக்கிறாங்க புதிய படைப்பு மண்ணால உடனே அந்த புதிய படைப்பு அறிமுகப்படுத்தப்படுது வானலோகத்துல எல்லாரும் அசந்து போய் பார்க்கிறாங்க ஆதமலை என்று அவருக்கு அப்படி ஆற்றல் அல்ல வேற எதையும் சிறப்பிக்கல மனித குலத்துக்கு சிறப்ப கொடுத்தது அறிவு அல்ல என்ன பண்றது ஜுதுலி ஆதம் நீங்க எல்லாம் பாத்துட்டீங்கல்ல இப்ப ஆதமுடைய அறிவு பாத்தீங்களா எல்லாரும் சரியா பண்ணுங்க ஃபர்ஸ்ட் ஜது எல்லாரும் சரியா விழுந்துட்டாங்க இல்ல இப்லீஸ் இப்லீஸ் தவிர அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரின் அவன் பெருமப்பட்ட மரத்திட்டான் இப்ப பாருங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ட பிளஸ் பாயிண்ட் அறிவு கொடுத்தாச்சு இந்த அறிவு அதனால சிங்கத்துக்கு கொடுக்கப்படல புலிக்கு கொடுக்கப்படல எதுக்கும் கொடுக்கப்படல ஜின்கள் கிங்கர் அங்க பறக்கலாம் மொபைல் டெக்னாலஜியை கண்டுபிடிச்ச ஆட்கள் மனிதர்கள் என்னெல்லாம் கண்டுபிடிச்சாக்கு வேல பறக்குது விமானம் ஒரு ஆள் ஒரு ஆளை பறக்க விடுறதே பெரிய கஷ்டமான வேலை ஐம்பது கிலோ எத்தனை டன் இரும்புக்கு மேல பறக்குது அது எத்தனை அடி மேல உயரம் பறக்குது இந்த ஆற்றலும் அறிவையும் அல்லா மனிதனுக்கு கொடுத்தான் கொடுத்து போட்ட அல்லா ஒரு பாடத்தை நடத்துறான் ஆதமலை சிலாத்துக்கு வான லோகமே பேச அவருக்கு எப்படி இருக்கும் அங்க நடக்கிற நேரம் எல்லாம் மழக்கு ஆதம் போறாரு அறிவாளி போறாரு புதுசாக அவர் மனித குலத்தின் தந்தை அப்படி வான லோகத்தில் சிறப்பிக்கப்பட்டார் அமர்கலமான நாள் அந்த நாள் அல்ல சொன்னா ஆதமே போங்க எங்க போகணும் தெரியுமா ஜென்னா உங்களுக்கு என்ன படைச்ச உடனே கொடுக்கிற கிப்ட் என்ன ஜென்னா

خلقتني من خلقتني من نار وخلقتهم من تين انا خير منه يا الله என்னை நீ நெருப்பால் படைத்தாய் அவரை நீ களிமண்ணால் படைத்தாய் انا خير منه அவரை விட நான் சிறந்தவன் அவன் பார்த்த நெருப்பு சிறந்ததா களிமண் சிறந்ததா அல்லாஹ் கொடுத்தது அறிவின் சிறப்பு அப்படிப்பட்ட அறிவு இப்பอาดம আলাই ஸலாம்க்கு சொல்லியாச்சு ஜென்னாவுக்கு போங்கன்னு சொல்லிட்டு விரும்பினதை சாப்பிடுங்க வலா தக்ரபா ஹாதி சஜாஹா அல்லாஹ் கூப்பிட்டு எடுத்து காட்றா கிட்ட கொண்டு போய் இந்த மரத்தை நல்லா பாருங்க ஆதோ ஒரு காட்டுக்குள்ள லட்சம் கணக்குல மரம் இருந்தா ஒரு மரத்தை மட்டும் ஞாபகம் வங்கடா இப்படி ஞாபகம் வைக்கிறது மறந்து போயிடும் அதனால கிட்ட கொண்டு போய் ஹாதி சஜரா இந்த வலா தக்கரபா ரெண்டு பேரும் வாங்குறான்டா தனிய நி킬 அந்த மனுஷனுக்கு ஜோடி வேணும் ரெண்டு பேரையும் உண்டாக்கி போட்டு வலா தக்கரபா ஹாதி சஜா நீங்க ரெண்டு பேரும் இந்த மரத்துக்கு கிட்ட நிக்க கூடாது வரக்கூடாது கூடாது கூடாது

ஷேரி சோதனைன தெரியுமா மாرت கிட்ட போக கூடாது அல்லாஹ் படைச்சது அல்லாஹ் படைச்ச আলাইஹி الاسلام வானலோகத்துல அவ்ளோ சஜதா கடைச்சอาดம আলাইஹி الاسلام எங்கேயோ மரம் இருக்குது அந்த மரத்துக்கிட்ட கிட்ட போக கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் எங்கேயோ கொண்டு போய் போட்டுட்டான் ஷைத்தான் என்ன பண்ணான் மெல்ல மெல்ல ஃதல்லாஹுமா பிகூரூ ஸ்டெப் ஸ்டெப் கொண்டு போனான் வகாஷ மஹுமா சத்தியம் பண்ணினான் உங்களுக்கு நலம நாடறேன் நீங்க இந்த மரத்தை சாப்பிட்டீங்க

துனியாண்டு பேசப்படுவது எல்லா இடத்துலயுமே சத்தியம் நீங்க ரெண்டு பேரும் ஐடியா போன எப்பயும் மனுஷன் கீழே துனியா ஐடியா நான் சொல்ல கூடாமலை நீங்க ரெண்டு பேரும் மலக்கப்பெயிருவீங்க நிரந்தரம் இருப்பீங்க இதுதான் மரம் அதுக்கு தான் உங்க ரப்பு வேணான்னு சொன்னா போங்க எப்படி குருவாள் ஒரே புட்டி ஒரே இழு

செய்ய வச்சிருவான் நெருங்குறது போர்டருக்கு வரக்கூடாது அல்லாஹுடைய நல்லடியார்களே என்னாச்சு அது மலை சில மரத்துக்கிட்ட போயிட்டார் முடிஞ்சு போச்சு அல்லாஹ் துனியாவுக்கு அனுப்புறான் இப்ப இத நீங்க கவனமா கணக்கு பாருங்க எங்க வாப்பாட ஒரு பிளஸ் அறிவு எங்க வாப்பாட ஒரு மைனஸ் அல்ல காட்டுறான் நீங்க ஏமாந்துருவீங்க நீங்க அவசரமா நம்புவீங்க உங்களுக்கு அவசரமான ஆசைகள் வரும் பயம் வரும் நாங்க இங்க இல்லாம போயிட்டோம் என்றா ஜென்னா கிடைக்காது என்ற ஒரு பயம் வரும் ஜென்னால நிரந்தரமா இருக்கணும் என்ற ஆசை ரொம்ப இருக்கும் அதை எல்லாம் பயன்படுத்தி உங்களை ஏமாத்துவான் சோ இமோஷன்ல நாங்க வீக் அறிவுல நாங்க பெரிய ஆட்கள் புரியுதா அல்ல எதுக்கு இந்த ஜென்னா ஜென்னால நீங்க அனுப்பினா தெரியுமா உங்க கல்ப ரெடியாக்கிட்டு ஆக்கிட்டு வாங்க சொர்க்க சோ இந்த கல்புக்கான எக்ஸாமினேஷன் தான் இங்க டே பை டே டே பை டே டே பை டே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கல்பை ஸ்ட்ரெங்த் படுத்துற பாடம் நடத்துறான் ரொம்ப இஷ்டம் தாக்குவான் யாரு கல்பு ரொம்ப பலமோ யார் கல்பு ரொம்ப இஷ்டந்தோ அவருக்கு அல்லாஹ் திரும்ப கொடுப்பான் சொர்க்கத்தை ஜென்னா சோ இந்த மண்ணுக்கு அனுப்பினது அறிவுல நாங்க குவாலிஃபைட் ஆல்ரெடி வானலோகத்துல சஜதா கிடைச்சது எங்களுடைய வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எல்லாரும் சஜதாவுல விழுந்தாங்க எங்கட்ட உள்ள வீக் பாயிண்ட் நாங்க பதறுவோம் அல்லா சொல்றான் நீங்க இந்த ஊர்ல ஏதாவது ஒன்று ப்ரொடக்ட் பண்றீங்க ஒரு ஏதாவது தயாரிக்கிறீங்க தயாரிச்சு நீங்க என்ன சொல்லுவீங்க நான் தயாரிச்ச முறுக்கு எப்படி தெரியுமா சூப்பர் முறுக்குன்றீங்க அல்லா மனிதனை படைச்சு போட்டு சொல்றான் ஹொலிக்கல் இன்சான் அல்ல ஐஃபா நான் ரொம்ப பலகீனமா படைச்சிருக்கிறேன் ஹொலிக்கல் இன்சானை ஐஜால் அவசர காரணம் படைச்சு ரொம்ப அவசரப்படுவீங்க பதறி போயிருவீங்க படைப்பாலன் முத்திரை கொடுத்துனா ஏய் உங்களுக்கு பலகீனம் அவசரம் இருக்குது இந்த துனியாவோட அனுப்பி எல்லாருக்கும் சென்னாயில்ல குருவான் என்ன சொல்லுது வாரிசுகள் நீங்க ஒரு தகப்பன் மௌத் ஆகிட்டார் வீடு இருக்குது வாரிசுகளுக்கு அந்த வீடு போகும் அல்லா ஜென்னாவை சொல்ல போக்கல வாரிசு உங்க வாப்பா இருந்த இடம் திரும்ப போங்கன்றான் என்றான்லா சோ அது போறதுக்கு ஒரு தப்பை திருத்திக் கொள்ளணும் என்ன தப்பு இந்த கல்புக்கு ஒரு கட்டுப்பாடு கொடுக்கணும் இந்த கல்பு பதடுற நேரம் அதை தடுத்து நிப்பாற்ற அளவுக்கு நடக்கணும்